Tirunelveli அருகே பால் கட்டளை சேர்ந்த முன்னாள் நாட்டாமை நாராயணன் என்ற நபரை சரமாரியாக தாக்கிய எதிர் அணியினர். Tirunelveli அடுத்து அமைந்துள்ள பால் கட்டளை என்ற ஊரின் முன்னாள் நாட்டாமை நாராயணன் என்ற நபரை தற்போது உள்ள நாட்டாமை இளையராஜா மற்றும் சங்கரம்மாள், மாரியம்மாள், சரஸ்வதி, ஈஸ்வரி, முத்துக்குமார் ஆகியோர் சேர்ந்து நடு ரோட்டில் இழுத்து போட்டு அடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளையராஜா மற்றும் அவரை சார்ந்தவர்கள் பட்டா நிலத்தில் செய்த முறைகேடான தவறை தட்டி கேட்ட நாராயணன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக அங்குள்ள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. நாராயணன் மீது நடந்த இந்த கொலைவெறி தாக்குதல் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதால் அதன் அடிப்படையில் காவல்துறை அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. நீதி நிலைநாட்டப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா, ஐயா, இந்த வயலை உள்ள வந்தவன் மறிச்சு அடிச்சு, ஏ, 108 போனடி, போலீஸுக்கு அடி. ஐயா, காவல்துறை ஐயா, என்ன இந்த இடத்த வண்டியை மறிச்சு அடிக்க பாரு. ஏய், யாரும் அடிச்சு யாரும் சண்டை போடக்கூடாது. அவன் சுக்குனி விட்டு அடிச்சு நொறுக்குற மாதிரி நொறுக்கணும் ஐயா. இவனை வந்து வரும் மாறிங்க ஐயா, செல்ல பிடுங்கண்ணா. மாறி செல்ல பிடுங்க. இளையராஜா, முத்துக்குமார் ரெண்டு பேர் தான் என்ன அடிச்சான்.